அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். திருச்சி அருகே காரில் சென்ற நகைக்கடை மேலாளரிடம் பத்து கிலோ தங்கத்தை கொள்ளையடித்தது யார் என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. அது குறித்த செய்தியை தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திருச்சி அருகே காரில் சென்ற நகைக்கடை மேலாளரை தாக்கி நகை கொள்ளையடிக்கப்பட்டது. பத்து கிலோ தங்கத்தை மிளகாய் பொடி தூவி கொள்ளையடித்த கும்பல் வடமாநில கொள்ளையர்களாக இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்திருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. காரில் பின்தொடர்ந்து சென்று இயற்கை உபாதையை கழிப்பதற்காக இறங்கிய போது அவர்கள் மீது மிளகாய் பொடி தூவி கொள்ளையடிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியிருந்த நிலையில் அந்த கும்பல் வடமாநில கொள்ளையர்களாக இருக்கலாம் என்ற சந்தேகம் தற்போது எழுந்திருக்கிறது. அண்மை செய்தியாக அது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் இளவரசன். இளவரசன், இப்ப இந்த பத்து கிலோ தங்கத்தை கொள்ளையடித்தது ஒரு வடமாநில கும்பலாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. காவல்துறை தரப்புல என்ன சொல்லப்படுகிறது?
கண்டிப்பா பூர்ணிமா, நேற்று முன்தினம் இரவு பத்து பத்து மணி அளவில் சமயபுரம் அருகே சிறுகனூர் எஸ்ஆர்எம் கல்லூரி அருகே வந்து திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில தான் நின்று கொண்டிருந்த காரில் வந்து மிளகாய் பொடி தூவி கண்ணாடியை உடைத்து காரில் இருந்த இரண்டு பேக்குகளை அள்ளி சென்றனர். அந்த பேக்கில் வந்து சுமார் பத்து கிலோவுக்கு மேற்பட்ட தங்கம் இருந்தது இருந்தது இதை கொள்ளையடித்து சென்றவர்கள் குறித்து திருச்சி மாவட்ட எஸ்பி செல்வ நாகரத்னம் தல உத்தரவின்படி நான்கு தனிப்படைகள் அமை அமைத்து தற்பொழுது தேடி வருகின்றனர் இந்த கொள்ளை கொலையாளிகளை கொள்ளையர்களை. இந்த நிலையில வந்து அந்த கொள்ளையர்கள் வந்து கார்கள் கிட்டே வந்த போது வந்து அவர் அவர்கள் வந்த வாகனத்தில் வந்து வட மாநில நம்பர் பிளேட் இருந்ததாகவும், அதே சமயத்தில் வந்து மிளகாய் பொடி தூவி அவர்கள் அங்கிருந்து பேக்குகளை எடுத்துக்கொண்டு தப்பிக்கும் போது வடமாநில ஹிந்தியில் வந்து பேசிக் கொண்டதாகவும் முதல்கட்ட விசாரணையில் தற்போது தெரிய வந்துள்ளது. அதாவது திண்டுக்கல்லில் வந்து நகை கடையில் நகை கொடுத்தது போக மீதமுள்ள நகையை எடுத்துக்கொண்டு சென்னை சென்று கொண்டிருந்த போதுதான் இந்த கொள்ளை சம்பவம் நடந்துள்ளது. இந்த கொள்ளை சம்பவத்துல அந்த காரில் இருந்தவர்களிடம் நான்கு தனிப்படை அமை அமைத்துள்ள போலீசார் வந்து விசாரணை செய்து வரும் நிலையில் அவர்கள் வந்து வடமொழியில் பேசிக் கொண்டதாக ஒரு முதற்கட்ட தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து அவர்கள் வடமாநில கொள்ளையர்களா என்ற கோணத்திலும் தற்பொழுது விசாரணை நடைபெற்று வருகிறது. அதாவது திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் எப்போதுமே வாகனங்கள் சென்று கொண்டிருக்கும். இந்த நிலையில ஒரு கார் வந்து நின்று கொண்டிருக்கும் போது அந்த காரை வழிமறித்து அதிலிருந்த பத்து கிலோ தங்கத்தை கொள்ளையடித்த சம்பவம் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில வந்து தொடர்ந்து இந்த சம்பவத்தை வந்து திண்டுக்கல் மற்றும் சென்னையை சேர்ந்த நகைக்கடை ஊழியர்கள் மற்றும் அவர்கள் தொடர்புடைய செல்போன்களை வைத்து அவர்கள் யார் யாரிடம் பேசினார்கள் என்பது குறித்தும் ஒரு கோணத்தில் விசாரணை நடத்தி வரும் நிலையில் தற்பொழுது இந்த பத்து கிலோ கொள்ளையடித்தது யார், அந்த தங்கம் எங்கே கொண்டு செல்லப்பட்டது என்பது குறித்து தனிப்படை போலீசார் தற்பொழுது வட மாநிலத்திற்கும் ஒரு பிரிவு வந்து சென்றுள்ளதாக முதல்கட்ட தகவல் தெரிவிக்கிறது. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி இளவரசன்.